Hello friends, welcome to Tasty Chefmom. நம்ம இன்றைக்கி பார்க்குறது ராகி கொழுக்கட்டை. இது செய்யறது ரொம்பவே ஈஸி, அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம்.
Somebody told me not to hope to find the one of my kind.
வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம்.
I don't give a damn to men. Tired of being blind. We don't deserve to live in cages till the last breath of life. All I know right now is that she came like thunder in the skies.
கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை
I'm freaking out every night.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
And I'll always remember, give me your love.
வெங்காயம் வந்து ரொம்ப வத வதங்கணுங்கிறது இல்லை, ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு நம்ம வதங்கி வந்தாலே போதும். நம்ம மறுபடியும் இதை நம்ம ஆவியில் வேக வைக்கிறதுனால இது லைட்டாக வெந்தாலே போதும். இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை நல்லா மெல்லிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் பொடியாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கொழுக்கட்டையில் அங்கங்கே தேங்காய் வரும்போது சாப்ப கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும்.
Many times they all left a piece of life.
இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
Fly high, because anyone
இதை வதக்கி விட்டுட்டு இதுக்கு ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன்.
will be turning in day by
தண்ணி எல்லாம் நிறைய விட்டுறக்கூடாது. நம்ம அரிசி கொழுக்கட்டை செய்யும்போது லைட்டாக தெளித்து பிணைவு இல்லையா, அந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக விட்டுக்கலாம். கூடவே ரெண்டு கப்பு ராகி மாவு போட்டிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் போடுங்க. இது ஒரு கால் கிலோ அளவுக்கு வரும். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் எண்ணெய், தேங்காய், வெங்காயம் எல்லாமே ஒன்றா கலந்து வர்ற அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.
I'm asking your permission.
எண்ணெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும்.
Whatever I be just one more night. I'm asking your permission. Then I can do whatever I want if you
இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வச்சு கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம்.
Then I can do whatever I want If you will be just one.
பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறிடுச்சு. இதை நல்லா பொடிச்சு விட்டுக்கலாம். கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா பொடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். கொழுக்கட்டை பிடிக்கும்போது நல்லா அழுத்தி அதே சமயத்தில் கொஞ்சம் தட்டையாக பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அப்போ தான்
I'm asking your permission.
இப்போ எல்லாமே பிடிச்சாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வச்சு ஒரு கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் எப்போவுமே தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எதுவாக இருந்தாலுமே வேக வைக்கணும். அப்போ தான் அது சாஃப்டாகவும் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி இறுக்கமான மாதிரி ஆயிரும். இது ஒரு கால் மணி நேரம் ஹை ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. ரொம்பவே சாஃப்டாகவும் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இது ஒரு தடவை வீட்டில் செஞ்சு கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.